நம்பியாரப்பா மாதிரியோ PS Veerappa மாதிரியோ 100% வில்லன் பண்ண மாட்டார். அதெல்லாம் வந்து விவேக்லாம் வந்து என்னை கேட்டுக்கிட்டு தானே எங்கள் அப்பா மாதிரி செய்யணும். எங்கள் அப்பா மேலே ரொம்ப குருஸ்தானத்தில் வச்சு பார்த்தாப்புல விவேக். நீங்கள் அரைஞ்சாதான் ஒத்துக்குவாங்க. ரகுவரன்லாம் அரைஞ்சாங்கன்னா முடிச்சிருவாங்க கதையை. ஏன்னா அவருக்கு ஒரு பழக்கம் உண்டு ரஜினி சார். ஒரு படத்தில் ரகுவரன், ஒரு படத்தில் நான், ஒரு படத்தில் அப்படி மாற்றி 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 போடுவார். நான் அவரை விட்டு நான் விலகி நான் வேறு படங்கள் ரஜினி சார் படம் இதெல்லாம் பெரிய பெரிய படம் பண்ணிகிட்டே இருக்கிறேன். கமல் விட்டுட்டு நான் தான். அப்போ வந்து அவன் வீட்டில் வந்து ஏலத்துக்கு போகும்போது ஒன்றும் அவன் வீட்டில் பிரச்சனையாச்சு. அப்போ என் வீட்டில் கூப்பிட்டு சொன்னாங்க, உங்கள் ஃப்ரெண்டு பேட்டி பார்த்தீங்களா? அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். இப்போ ஹெல்ப் ஏதாவது பண்ணுங்க, முடிஞ்சால் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்ததே இல்லை கமல்ஹாசன். நான் போன வண்டி லுங்கி கட்டின லுங்கியோடு போனேன். கூட உட்காந்துமானால ஜிங்டான் ஐயா அடிக்கவே முடியாது நமக்கு. அது ஒரு பெரிய கெட்ட பழக்கம். நான் யாரோடையும் சேரவே மாட்டேன். நான் முதல்ல யாரோடையும் எனக்கு பிடிச்சா தான் பேசுவேன், இல்லைன்னா கடவுளே இருந்தாலும் கஷ்டம். ரஜினி சார்கிட்ட பேசுகிற மாதிரி கமல்கிட்ட பேச மாட்டேன் நான். கமல் தான் எனக்கு பாலிய சிநேகிதன். சாம்கோவில் மாடியில் போய் உட்காந்தோம்னா எங்கள் கேங் உட்காந்தா 32 பேர் உட்காருவோம். கமல்ஹாசன் பயந்துட்டு கீழே போய் உட்காருவான்.
படங்களும் வந்து நீங்க கேப்டன் சார் படங்கள் நிறைய பண்ணுவீங்க. எந்த படம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் மூமெண்ட் ஃபிலிம் அவரோட படங்கள்?
ஃபைட்டு பாருங்கள், நீங்கள் ஒரு கையில் தான் பண்ணுவேன் நான். சங்கிலி செயின் கட்டியிருப்பேன், ஒரு கையில் செயின், காலுக்கு இதுக்கும் செயின் கட்டி ஒரே கையில் தான் அடிப்பேன்.
ஆமா ஆமா.
அடித்து இவர் மேலே தூக்கி போட்டுட்டு அங்கே போய் தூக்கி போட்டு போவேன், வீட்டில் தூக்கி போட்டு போவேன். எந்த ஹீரோ ஒத்துக்க மாட்டாங்க, இதை ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆனால் அன்னைக்கு இருந்த லெவல் பீக்கில் இருக்கும்போது கூட அவன் விஜய் என்ன சொன்ன அப்படின்னா, இல்லை கதைப்படி நம்ம அப்படி பண்ணிடலான்னு சொல்லிட்டு கதைப்படி பண்ணிட்டார். அதுதான் எனக்கு பூஸ்ட் ஆச்சு. அவர் ஹீரோ ஒத்து போனதுனால தான் எனக்கு பூஸ்ட் ஆச்சு. இப்போ அடைக்கலம்னு ஒரு படம் சொன்னேனே, அதில் நான் வந்து ஒரு குடும்ப தலைவர் மாதிரி நான் தான் பார்த்துக்குவேன் குடும்பத்தை. அது மாதிரி கேரக்டரோட போச்சு. பட் இந்த லெவலுக்கு அவரை தூக்கிக்கிட்டு விஜயமா தூக்கிக்கிட்டு வந்து வீட்டு வாசப்படியில் போடுற அளவுக்கு பண்ண உடனே எனது ஹீரோ லெவலில் நின்று போச்சு. ஒரே சீன் தான் அதான்.
வில்லனா நடிக்கிறவர் ஹீரோ ஜெயிச்சிட்டார்.
ஆமாம், ஆனால் அது ஒத்துக்கிட்டது வந்து விஜயமா தான். அந்த சீக்வன்ஸுக்கு
ஆனால் பொதுவாக 80ஸ்ல வந்து நிறைய ஆர்டிஸ்ட் வந்து அந்த ஸ்பேஸ் இருக்கும்லண்ணே. ஒரு சீன்னா சீனுக்கு தகுந்த மாதிரி ஹீரோஸ் எல்லாம் டாமினேஷன்லாம் டாமினேஷனே பண்ண மாட்டாங்க ஹீரோஸ்.
சீனுக்கு தகுந்த மாதிரி தாங்க இருப்பாங்க. டாமினேஷன் பண்ண மாட்டாங்க. டாமினேஷன் கிடையாது,
இங்கே என்னங்க நீங்கள் அடிச்சு நான் எப்படிங்க கீழே விழுவுறது அந்த மாதிரிலாம்
அதெல்லாம் கிடையாது. அந்த அந்த பேச்செல்லாம் கிடையாது.
இல்லை. அது வந்து நான் இவர் படத்துலையும் பார்த்துருக்கேன், கமல் சார் படத்துலையும் பார்த்துருக்கேன், ரஜினி சார் படத்துலையும் பார்த்துருக்கேன், சத்யராஜ் சார் படத்துலையும் பார்த்துருக்கேன். அந்த ஸ்பேஸ் ஒன்று கொடுப்பாங்க வில்லனுக்கும் இவங்களுக்கும் ஒரு ஸ்பேஸு, நடிகர்களுக்கான ஸ்பேஸே இருக்கும். அது இப்போ இருக்கிற படத்தில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கும் இருக்கும் ஒரு இப்போ அது மாதிரி ஹீரோ வர்ஷிப் இப்போ வந்து ரொம்ப தெரியலையே. இப்போ சத்யராஜ் மாப்பிள்ளை விளம்பரத்தில் பண்ணுறான். நான் எந்த கண்ணோட்டத்தோட பார்க்குறேன், அவன் ஏதோ ஒரு படத்தில் ஹீரோ பண்ணிக்கிட்டு இருக்கான்றதான் பார்க்குறேனே ஒழிய அவனை வந்து ஒரு இந்த விளம்பரத்துக்கு வந்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. பட்டு அது ஒரு பெரிய இஷ்யூ. அது நாங்கள் கெட்டவனாகவும், சத்யராஜ் வந்து கெட்டவனாகவும் செய்வான், நல்லவனாகவும் செய்வான். அவன் அப்புறமா ஃபுல் ஃப்ளெஜ்டு ஹீரோ வந்துட்டான் அவன். பட் நான் வந்து இந்த வில்லன்னா 100% வில்லனே நான் பண்ண மாட்டேன். எப்படின்னா எங்கள் அப்பா சில படத்தில் தான் பண்ணியிருப்பேன். எங்கள் அப்பா வந்து எந்த படத்துலையுமே 100% வில்லன் செய்ய மாட்டார். நம்பியார் அப்பா மாதிரியோ PS Veerappa மாதிரியோ 100% வில்லன் பண்ண மாட்டாங்க. செமி வில்லன் பண்ணுவோம். அதை நான் எங்கள் அப்பாட்ட இருந்து ட்ரெயினை பார்த்துக்கிட்டேன். அவர் படமெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்ல, அதில் அவர் எல்லாமே கலந்து பண்ணிவிடுவார். சட்டையர் பேசுவார் அவர், அதிலே பகுத்தறிவு சிந்தனைகள் பேசுவார். அதெல்லாம் வந்து விவேக்கெலாம் வந்து என்னை கேட்டுக்கிட்டு தானே எங்கள் அப்பா மாதிரி செய்யணும். எங்கள் அப்பா மேலே ரொம்ப ஒரு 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 ஸ்தானத்தில் வச்சு பார்த்தாப்புல விவேக்.
ஆனால் அதே மாதிரி நீங்கள் படங்கள் நடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்கப்புக்கே பயங்கரமாக பேசுவாங்க.
நான் வந்து ஏன்னா ஒப்பனை வந்து ரொம்ப கிரேட்டாக செய்வேன். எங்கள் அண்ணன் கஜபதி அண்ணன் தான், அவர் வந்து ராஜதந்திரம்ன்ற படத்துலேருந்து என்கிட்ட வந்து சேர்ந்தார். எங்கள் அப்பாட்ட இருந்தவர், அப்புறம் வாசனன்ட்ட இருந்தார்.
ம். இல்லை, அது எல்லா டைட்லையுமே நான் பார்த்தேன், radharavi, ஒப்பனை, கஜபதி.
அது ஏன் தெரியுமா, நான் வந்து அவர் சீனியர் மோஸ்ட் மேன். அவர் பேரை வந்து இந்த யூனியன் படி பார்த்தீங்கன்னா யூனியன் மேக்கப் மேன் பேர் தான் ஃபஸ்ட்டு வரும், அப்புறம் தான் மற்ற ஹீரோஸ் பேரில் வரும். நான் பார்த்தேன், எதுக்கு இவர் பேரை தூக்கி கடைசியில் என்னால் போடணும், என் பேர் கூடவே போடுப்பான்னு சொன்னேன். பட் அந்த அளவுக்கு செஞ்சு அவருக்கு அவர் ஒரு சின்ன தப்பெல்லாம் பண்ணார். அதெல்லாம் அஃப்கோர்ஸ் அதெல்லாம் மைண்ட்லேயே இல்லை, தூக்கி போட்டேன்.
பப்ளிக்காக நீங்கள் போகும்போது இந்த மாதிரி வில்லனாக நடிக்கிறப்பல்ல பப்ளிக்கோட ரெஸ்பான்ஸ் இப்போ வந்து சோஷியல் மீடியா வந்ததுன்னா நிறைய பேருக்கு தெரியுது. முன்னாடியெல்லாம் சினிமாவில் பார்க்கும்போதே சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அந்த வில்லன் கேரக்டர் வராப்புல அப்படின்னு சொல்லி.
அலை ஓசைன்னு ஒரு படம், சிறுமுகை ரவி டைரக்ஷன்.
ஓகே.
அந்த படத்தில் மேட்டுப்பாளையத்தில் தான் எடுத்தோம், நானும் விஜிமாவும்.
ஆ ஆ.
அப்போ அந்த ரயில்வே ட்ராக் வரும், கல்லாறு ஸ்டேஷன் ட்ராக் வரும், அது பக்கத்தில் ஷூட்டிங் எடுத்தாங்க. ஃபைட் எடுத்துக்கிட்டு இருந்தான். ஃபைட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அப்போ பொம்பளைங்க ஒரு 10-15 பேர் வந்துட்டாங்க வேடிக்கை பார்க்க. நானும் விஜிமாவும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்து நான் சிகரெட் பிடிச்சிட்டே இருந்தோம். அப்போ அந்த பொம்பளைங்க வந்து சொன்னாங்க, தம்பி இந்த radharavi நம்பிடாதீங்க, அவன் கூடவே வந்து உங்களை கொலை பண்ணிவிடுவான் என்று சொன்னாங்க. அப்படியே சிரிச்சுக்கிட்டே கேட்டுகிட்டே இருந்தேன். விஜயமா சொல்லப்பில்ல, ஏங்க அவன் பெஸ்ட்டு ஃப்ரெண்டுங்க, அதான் வச்சுக்காதீங்கன்னு சொன்னேன், அவங்கள நான் சொல்ல திருப்பி. அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் தான் நடந்திருக்கே ஒழிய மற்றபடி எங்கள் வேறு எங்கேயுமே என்னை ஒரு வில்லனாக ட்ரீட் பண்ண மாட்டாங்க. நானே எம்ஆர் அந்த பையன்றதுனால பகுத்தறிவு, அந்த கொள்கை, அந்த ரீதியாக அதில் இருக்கிறோம், அதில் இருந்துட்டு போயிட்டோம்.
ஆனால் நான் ஒரு இதில் கூட சொல்லியிருந்தேன், முத்து படத்தில் வந்து அந்த நீங்கள் வந்து வேலைக்கார நாய் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிற ஒரு ஷாட் இருக்கும், ரஜினி சார் அடிக்கிற ஷாட். அது அடித்தப்போ உண்மையாகவே அன்றைக்கி தேட்டரில் தாமிரத்தில் நான் இதே தேட்டரில் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு நீங்கள் மன்னிப்பு கேட்குற ஷாட் மட்டும் இல்லைன்னா படத்தை ஓட்டிருக்கவே மாட்டாங்க. அதாவது தேட்டரில் எல்லாரும் மன்னிப்பு கேளு அப்படின்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸ். இதெல்லாம் தேட்டரில் பார்த்துருக்கீங்களா இந்த மாதிரி ரசிகர்கள் சொன்னதெல்லாம்?
படம் பார்க்கல, பட் நீங்கள் சொன்னதை நான் கேட்டேன். அதில் அவர் ஆனால் அவர் ஃபிக்ஸ் பண்ணதே என்னை வந்து அதுக்காக தான் ஃபிக்ஸ் பண்ணார். நீங்கள் அரைஞ்சாதான் ஒத்துக்குவாங்க, ரகுவரன்லாம் அரைஞ்சாங்கன்னா முடிச்சிருவாங்க கதையை. பேர் சொல்லி சொன்னார், ரகுவரன் சொன்னார். ஏன்னா அவருக்கு ஒரு பழக்கம் உண்டு ரஜினி சாருக்கு. ஒரு படத்தில் ரகுவரன், ஒரு படத்தில் நான், ஒரு படத்தில் அப்படி மாற்றி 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 போடுவார். சில டைமில் ரெண்டு பேரும் ஒன்றா நடிச்சிருக்கோம். சிவா போன்ற படங்கள்லாம் நாங்கள்லாம் ஒன்றா தான் நடித்தோம். அவர் இந்த முத்து படத்தில் அவர் என்னை கூப்பிட்டு சொன்னார், வயசான வருஷம் நான் செய்ய மாட்டேன் சார்னு சொன்னேன். வயசான வருஷம் நான் செய்கிறது இல்லைன்னு ஆச்சு முத்து படத்தில். இல்லை நீங்கள் செஞ்சாலும் எனக்காக செய்யுங்க, அற்புதமான சரத் தான் அவங்க பையன் அப்படி சொன்னார். நான் சரத்குமார் நினச்சிட்டு ஒத்துக்கிட்டு போயிட்டேன். போய் பார்த்தா தெரியுது சரத் பாபுன்னு. நான் சொன்னேன், ஐயோ அவருக்கு ஏற்கனவே கிள வேண்டாம், அவனை போய் எனக்கு போய் என் மானா போடுறீங்களே, மாமன் இல்லை மாமா மச்சான் மாதிரி ஒரு அண்ணாமலையிலையும் இதே மாதிரி தகராறு ஆச்சு.
மருமக சரத்பாபு.
சரத் பாபு தான் என் மாமன். படிக்கட்டில் பார்த்தா சரத் பாபு நிற்கிறான், ஏன் அவன் நிற்கிறாங்கன்னு. சார் உங்கள் பையங்க, அவனுக்கு இருக்கிற வயசு பெரிய நிறைய வயசு இருக்கு. அது
ஆனா அதெல்லாம் வந்து நேரா ஷூட்டிங் அன்னைக்கு ஒரு அதிர்ச்சியா இருக்கும்ல அது. இவர் வயசெல்லாம் ஒரு ப்ராப்ளம்.
நான் சரத்குமார் நினச்சிட்டு தான் போயிட்டேன். சரத்துன்னு சொன்னார் ரஜினி சார், சரத்குமார் நினச்சிக்கிட்டு போனேன். ரஜினி சார் மட்டும் இல்லைன்னா அண்ணாமலை செஞ்சிருக்க மாட்டேன். அதான் அது ரொம்ப நல்ல கேரக்டருங்க, அதை அது பண்ணுங்க நீங்கள்.
ஒரு டிரான்சிஷன்ல வந்து நீங்க கமல் சாரோட நிறைய படங்கள் பண்ணீங்க,
ரெண்டு படம், ரெண்டு மூணு படம்.
ஒரு 2-3 படம்னே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த அவருடைய நாயகனுக்கு அப்புறம் ஒரு வேற ஒரு ஃபேஸ் ஒன்று மாறிச்சுல கமல் சாருக்கு. அதுக்கப்புறம் இப்போ மேஜரான படங்கள்ல உங்களை பார்த்ததே இல்லையே, அதுக்கு என்ன காரணம்?
காரணம் வேறு ஒன்றும் இல்லை, என் கூட எல்லாமே இருந்தவங்க தான். நான் அவரை விட்டு நான் விலகி நான் வேறு படங்கள், ரஜினி சார் படம் இதெல்லாம் பெரிய பெரிய படம் பண்ணிகிட்டே இருக்கிறேன். அப்போ வந்து அவன் வீட்டில் வந்து ஏலத்துக்கு போகும்போது ஒன்றும் அவன் வீட்டில் பிரச்சனையாச்சு. அவன் அழுது கூட இன்டர்வியூ பண்ணி கொடுத்தான்.
ம்.
அப்போ என் வீட்டில் கூப்பிட்டு சொன்னாங்க, உங்கள் ஃப்ரெண்டு பேட்டி பார்த்தீங்களா? அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். இப்போ ஹெல்ப் ஏதாவது பண்ணுங்க, முடிஞ்சால் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்ததே இல்லை கமல்ஹாசன். நான் போன வண்டி லுங்கி கட்டின லுங்கியோடு போனேன். தினத்தந்தியில் போட்டிருந்தானே, கட்டிய லுங்கியோடு வந்திருந்தார் radharavi, இது அவருக்கு வழக்கம் அவன் போட்டாங்க.
டைரக்டர் யூனியனுக்கும் பெப்சிக்கும் சண்டை நடக்கும்போது இப்படி தள்ளுகை இருக்கு. vijayakanth சொன்னான், vijayakanth தான் வரணும் நியாயமாக, அவன் வரல, நீ போயிட்டு உடந்துடுறான்னு சொன்னான். சரி நான் போனேன். அதேமாதிரி இங்கேயும் நான் தான் கமல் வீட்டுக்கு நான் தான் போனேன்.
நல்ல நட்பு தானே ரெண்டு பேரும்.
நல்ல நட்பு தான். அவன் என்னமோ போடுறதுல காம்ப்ளெக்ஸ் தான் மேலே இருக்கும்.
ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு கமர்ஷியல் ஃபிலிமில் வந்து வில்லனா நடிக்கிறதுனால நான் கதை ஓரியன்டாக போகிறேன், அதனால வந்து உங்களுக்கு வரல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கதை ஓரியன்ட்னா இந்த பிசாசு கதை ஓரியன்ட் கிடையாதா? சூரியன் சட்டக்கல்லூரி கதை ஓரியன்ட் கிடையாது, மனிதன் கதை ஓரியன்ட் கிடையாதா? இப்போ நீங்கள் சொல்கிறீங்களா அந்த படத்தை பற்றிலாம் சொல்கிறீங்களா? வைதேகி காத்திருந்தால் கதை ஓரியன்ட் தான், அது அதுக்கு சம்மந்தமே இல்லை. அவனுக்கு அவன் கூட உட்காந்துமானால ஜிங்ஜாய் அடிக்கவே முடியாது நமக்கு. அது ஒரு பெரிய கெட்ட பழக்கம். பியு சின்னப்பா தான் தமிழன், புதுக்கோட்டை தமிழன். எம்கே தியாகராஜ தமிழன் கிடையாது. அப்படி பார்த்தா அவர் வந்து அவர் தான் சூப்பர் ஸ்டார் அன்னைக்கு டேட்டு.
ஆ
அது எப்பயுமே உண்டு,
எப்பவுமே அதர் ஸ்டேட்டை வந்து நம்ம ஆதரிக்கிறது.
எப்பயுமே அது ஒன்லி தமிழ்நாட்டில் மட்டும்தான் உண்டு, மற்ற ஊர்லலாம் கிடையாது. அங்கே வந்து மம்முட்டி, மோகன்லால் மலையாளத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, தெலுங்குல இருந்த என்டி ராமராவ், இப்போ அவங்க பசங்க, இவங்க பசங்க, அவங்க பசங்க அப்படி தான் இருப்பாங்க. கர்நாடகாவை போய் எடுத்துக்கங்க, விஷ்ணுவர்தன் பாரதி ஃபேமிலி, அது விஷ்ணுவர்தன் ஃபேமிலியா அப்படின்னு பார்ப்பாங்க. நம்ம ராஜ்குமார் ஃபேமிலியாக பார்ப்பாங்க.
ராஜ்குமார் ஃபேமிலி.
நம்ம நாட்டில் மட்டும்தான் கிடையாது.
உங்களுக்கு இயல்பாக எப்படின்னா கோவம் வரும்? ஏன் வந்து அதாவது என்ன, radharavi அப்படின்னாலே வந்து பயங்கரமாக கோவப்படுவார். அப்புறம் நீங்கள் சொன்னீங்கல்ல அடிக்கடி நான் கெட்ட வார்த்தைலாம் யூஸ் பண்ணாமல் வாயிலேருந்து எப்படி வார்த்தை வருதுன்னு தெரியாது. ஏன் அந்த மாதிரி ஒரு?
இல்லைங்க, அது ஒரு எனக்கு வந்து ஏன்னா நாயை வந்து நீங்கள் வந்து என்ன தான் நல்ல இந்த டஸ்டர் மாதிரி இருக்குல்ல, ஃபெதர்ஸ்லாம் வச்சு அதை வச்சு இப்படி ஒரு நாயை இப்படி செஞ்சோம்னா அது சைலண்ட் ஆகிடுமா? ஆகாது. அது குச்சி எடுத்து ரெண்டு போட்டால் தான் டப்பு டப்பு டப்புன்னு போடணும், போட்டால் தான் குவைட் ஆகும். இந்த தியரி தான் எனக்கு. நான் யாரோடையும் சேரவே மாட்டேன். நான் முதல்ல யாரோடையும் குரூப்பாக உட்காந்து பேசுகிறது வந்து நான் செலக்ட் பண்ணி மனசுக்குள்ளே செலக்ட் பண்ணி வெளியே சொல்ல மாட்டேன். எனக்கு பிடிச்சா தான் பேசுவேன், இல்லைன்னா கடவுளே இருந்தாலும் கஷ்டம். ரஜினி சார்கிட்ட பேசுகிற மாதிரி கமல்கிட்ட பேச மாட்டேன். நான் கமல் தான் எனக்கு பாலிய சிநேகிதன்.
ஆமாம் இல்லை, நீங்கள்லாம் ஒரே ஏரியா இல்லை?
இதுக்கு இந்த ரோடு கார்னர், எல்டேம் ரோடு கார்னர் அவன் வீடு.
ஆ
இங்கே ரெண்டு பேரும் இப்படி நாங்கள்லாம் 30 பேர் நடந்து போவோம். கமல்
ஆக்சுவலாக நீங்கள் ஆர்சி சக்தியும் அதே மாதிரி ஃப்ரெண்டா?
இல்லை இல்லை இல்லை, ஆர்சி சக்திலாம் இல்லை.
ஆ
ஸ்ரீராம் இருக்கான்ல கேமராமேனு, பிசி ஸ்ரீராமன், அவங்கெல்லாம் கீழே வந்து உட்காருவாங்க, மேலெல்லாம் வர மாட்டான், எங்ககிட்ட வர.
ஆ பி ஸ்ரீராம்.
அன்னைக்கு சொன்னான் பிசி ஸ்ரீராம் ஒரு வாட்டி பார்த்தேன், எப்படியா இருக்கு, எப்படியா இருக்க ஸ்ரீராம்? இப்போ பெரிய கேமராமேன், அவன் அவார்டு வாங்கின கேமராமேனு. அவன் மணிரத்னம் படத்துக்கு அவன் தான் போல இருக்கு. அவன் சொன்னான், அப்புறம் எப்படி பாருக்குங்க அப்படி பேசுகிறான் பெரிய டைரக்டர் ஆகிட்டார், சினிமா டைரக்டர் ஆகிட்டார். ஒன்றுக்கு போவாங்க இவங்க. சாம்கோவில் மாடியில் போய் உட்காந்தோம்னா எங்கள் கேங் உட்காந்து 32 பேர் உட்காருவோம். கமல்ஹாசன் பயந்துட்டு கீழே போய் உட்காருவான், மேலே வரமாட்டான். பிசி ஸ்ரீராம் அந்த கார்னரில் உட்காந்துருப்பாங்க. இந்த ரமேஷ், ஊமை விழிகள், அந்த படத்தில் என்னை வந்து ஆபாவனெல்லாம் கட் பண்ணான். சினிமாவில் எவ்வளோ கூத்து பார்த்தாச்சு. இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள். நன்றி.